சரி சார், இதுல வந்து பொதுமக்கள் ஒத்துழைப்பு இந்த வகையில எங்களுக்கு இருந்தா இன்னும் சிறப்பா எங்களால செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது உங்களுடைய வேண்டுகோள் ஏதாவது இருக்கா சார்?
பொதுமக்கள் இதை யாரும் இதனுடைய பயனை தெரியாம வெட்ட வேணாங்கிறது என்னோட தாழ்மையான வேண்டுகோள். முடிஞ்ச அளவு நீங்கள் மெனக்கெட்டு இந்த பனை விதையை நடுறதுக்கு பெரிய விஷயமே இல்லை. நீங்க வீட்டில் அங்கங்க கிடைக்கிற பனை விதைகளை எங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லி எங்களுடைய முகநூல்ல எல்லாம் நாங்கள் பதிவிடுவோம். எங்களுடைய நம்பருக்கு தொலைபேசி அழைச்சி சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற விதைகளை நாங்கள் எடுத்துக்குவோம். நாங்களே வந்து எடுத்துட்டு போவோம், நாங்களே நட்டுக்கிறோம். இல்லை உங்க பகுதியிலேயே நடவு செய்வோம். நாங்க வந்து அது மாதிரி தான் திட்டமிடுவோம். எந்த பகுதியில விதை கிடைக்குதோ அந்த பகுதியில எந்த ஆறு கிட்டத்துல இருக்கு அப்படின்னு தேர்வு செஞ்சு அங்க இருக்கிற சமூக ஆர்வலர்களை ஒண்ணு சேர்த்து அவங்களை நடவு வைக்கிறோம். இது மாதிரி செய்யும் போது ஆர்வலர்கள், அக்கறை உள்ள நபர்கள் எங்களோடு இணைந்து பணியாற்ற இந்த மாதிரி பனை திருவிழாவில் கலந்துக்கிட்டு எங்களுக்கு ஊக்கப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
ரொம்ப நன்றி சார். நிறைவான கருத்துக்களை, பனையின் மிக சிறப்பான பயன்களை எங்களுக்கு எடுத்து வச்சிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி சார். உங்களுடைய பணி மிகப்பெரிய பிரம்மாண்டமான பணி. அதுக்கு வந்து பொதுமக்கள் சரியான முறையில உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க அப்படின்னு கொடுக்கணும் அப்படின்னு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். பண்பலை சார்பா இந்த முயற்சிக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம் சார். மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம். அதே போல காரைக்கால் பண்பலை நேயர்கள் அனைவருக்கும் கிரீனிடாவின் சார்பில் அன்பான வணக்கங்கள்.
சரி சார், பொதுமக்கள் வந்து நீங்க இதுல கலந்துக்கலாம், பொதுமக்கள் வந்து உதவிகள் செய்யலாம், பொதுமக்கள் வந்து இதோட பயன் அறிஞ்சிக்கலாம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அவங்களுக்கு உங்களுடைய எண் கொடுத்தா உங்களை தொடர்பு கொள்றதுக்கு வாய்ப்பா இருக்கும். கொடுத்துடலாமா சார்?
கொடுக்கலாம் மேடம்.
நேர்லயே குறிச்சுக்கோங்க. needamangalam Green Needa அமைப்பின் மாவட்ட அமைப்பாளர் KRK Janakiraman ஐயா அவர்களுடைய அலைபேசி எண் 9360080167. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக 9360080167. மிக்க நன்றி சார்.
நன்றி மேடம்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.